நிதானமான அணுகுமுறை உள்ளவராக தான் நான் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோதும் பார்த்துருக்கிறேன். இப்போ ஆளுங்கட்சி முதலமைச்சர் என்று வருகிற போதும் பார்க்கிற போது அந்த ஒரு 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 பொறுப்போடு வந்து பொறுப்பை உணர்ந்து செயல்படுகிற தலைவருங்கிற முறையில் இருக்கிறாங்க. ஒன் வேர்டில்ங்கிற போது ஒரு நிதானமான ஒரு தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிறவர் சொல்லலாம். எடப்பாடியாரை பொறுத்தவரையில் அநேகமாக அவர் வந்து அவருடைய என்னை பொறுத்தவரையில் என்னென்னா ஒரு ஒரு தடுமாற்றத்தின் உச்சத்தில் அவர் இருக்காருங்கிறது தான் இப்போது நான் சுருக்கமாக சொல்லணும்னா சொல்லலாம். இல்லை, அதான் நான் கேட்க விரும்புறது, உங்களுடைய ஒரு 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 அரசியல் கட்சின்னா ஒரு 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 நிலையான ஒரு கொள்கையை நீங்கள் வச்சுருக்கணும். அப்படி ஒரு நிலையற்ற கொள்கை உங்கள்கிட்ட இருக்குது, அதுக்கு என்ன காரணம்? ஒரு நிலையற்ற தலைமை தான் அவர் இருக்கார். ஒரு தமிழக தண்ணி தடுமாறுற மாதிரி தடுமாறிக்கிட்டே இருக்கார். ஒரு நிலையற்ற அரசியல்வாதியாக இருக்கார். அது ஏன் அப்படி இருக்கணும்? எப்படி இருந்தால் எப்படி எதிர்காலம் உங்களுக்கு இருக்கும்? ஏன் நீங்கள் ஈரோடில் போட்டி போட்டு தோத்தா என்ன கெட்டு போச்சு? இப்போ நீங்கள் போட்டி போடாததுனாலே நீங்கள் வெற்றி பெற்றது ஆகிட முடியுமா? இன்னமும் அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரிங்கிற தோரணையில தான் இருக்காரு தவிர ஒரு அரசியல் கட்சியுடைய மாநில தலைவருங்கிற மாதிரி வந்து சொல்ல முடியாது. உதயநிதி வந்து இப்போ வந்து ஒரு எமர்ஜிங் தலைவராக இருக்கிறாரு. இன்னும் அவர் கடுமையான முயற்சிகள் பண்ணணும். பட் இப்போ கூட அவங்க வந்து டெல்லிக்கு தான் போயிருக்காங்க. அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு ஒரு மனசில் வந்து ஒரு தெளிவு இருக்குது. ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி கூட அவ்வளோ தெளிவாக பேசுவார், அவ்வளோ நினைவாற்றலோடு பேசுவார். பொதுவாக கம்யூனிஸ்டுகளுக்கு அப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய சிந்தனையில் வந்து
சார், இப்போ சில போட்டோஸ் வந்து உங்க முன்னாடி இருக்கு. தினம்தோறும் அரசியல் ரேஸ்ல இருக்கக்கூடியவர்கள், அவர்களை பார்த்ததும் உங்களுக்கு என்ன தோணுது? நீங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்க நினைக்கிறீங்களா? இல்ல ஒன் வேர்ட்ல அவங்கள பத்தி ஏதாவது சொல்ல நினைச்சாலும் சொல்லலாம், இல்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் சொல்றதுனாலும் நீங்க சொல்லலாம். முதல்ல தமிழக முதலமைச்சர், இவரிடம் உங்களுக்கு பிடிச்சதா இருந்தாலும் சொல்லலாம், இல்ல அவங்க கூட சேர்ந்து பழகியிருப்பீங்க, ஏதாவது ஒரு விஷயங்களை பத்தி சொல்றதுனாலும் சொல்லலாம். சுவாரஸ்யமா ஏதாவது நடந்திருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு.
இப்போ தமிழக முதலமைச்சராக இருக்கிற திரு மு.க. ஸ்டாலினை வந்து எனக்கு ஒரு 2014 சட்டமன்றத்தில் இருக்கிறது நெருக்கமான பழக்கம் உண்டு அவருக்கு. அப்போ அவர் திமுகவினுடைய எதிர்கட்சி தலைவராக இருந்தார். நாங்கள் அதிமுக அன்றையிலேருந்து சட்டமன்றத்தில் நெருக்க பழக்கம் உண்டு. அதுக்கப்புறம் 2016-17க்கு பிறகு திமுகவோடு தேர்தல் அணி, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அப்படிங்கிற படிப்படியாக 2019 தேர்தல், 21 தேர்தல், 24 தேர்தல் போன்ற எல்லாத்துலேயும் நாங்கள் வந்து அவரோட கலந்து பழகியிருக்கிறோம். ஒன்று வந்து இன்றைக்கி இந்த தேச இந்தியாவை மிரட்டி கொண்டு இந்தியாவுக்கான ஒரு நாசகர பாதையை உருவாக்குற பாஜகவை எதிர்த்து குரல் கொடுக்கிற ஒரு வலுவான தலைவர்களில் ஒருவராக மு.க. ஸ்டாலின் திகழ்கிறார் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பாராட்டுக்குரிய நல்ல விஷயம்.
அதனாலேயே நாங்கள் வந்து அவரோடு இணைந்து பயணிக்கிறோம். அந்த பாஜகவை எதிர்த்த போராட்டத்தில் அவரோடு இணைந்து நம்ம வந்து அதே சமயத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருக்குது. ஆட்சியில் வருகிற போது மக்களுடைய எதிர்பார்ப்புகள் இருக்குது. மத்திய சர்க்காருடைய பழிவாங்க நடவடிக்கையினால அரசாங்கத்துக்கு வர வேண்டிய பல்வேறு நிதி உதவிகள் போனதெல்லாம் இயற்கை இடர்பாடு பாதிச்சா நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ பாருங்க, கல்விக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ மாநில அரசை ஒரு முடமாக்குகிற ஒரு அணுகுமுறையில் மத்திய அரசு இருக்கிற போது அந்த கூடுதல் சுமையும் மாநில அரசு தலையில் வந்து விழுதுங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இருந்தாலும் இவங்க பல வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க, மற்றெல்லாம் செய்கிறாங்க. இருந்த போதிலும் கூட 2026 தேர்தலை நோக்கி வருகிற போது இன்னும் வேகமாக வந்து மக்களுக்கான கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது, மக்களோடு கொஞ்சம் நெருக்கமாக இருந்து பணியாற்றுவதில் ஒரு மாற்றம் வேண்டும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஒரு இன்னும் கொஞ்சம் கூடுதலான முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கு. பாஜக எதிர்த்த போராட்டத்தில் இணைஞ்சாலும் மக்கள் வந்து ஆட்சியில் நீங்கள் இருக்கீங்க, ஆட்சியில் இது செய்யணும். இப்போ அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், தொழிலாளிகள், உழைப்பாளிகள், ஏழை நடுத்தர மக்கள், இப்படியான மக்களுடைய அடிப்படை பிரச்சனை. இப்போ மத்திய சர்க்கார் கட்டாயப்படுத்துங்கிறதுக்காக சொத்து வரியை உயர்த்துகிறோம், ஸ்டாம்ப் டியூட்டியை உயர்த்துகிறோம். இப்படி மக்களுக்கு சுமை ஏற்றுகிற போது அது மக்கள் வந்து இந்த அரசாங்கத்தை வித்தியாசமாக பார்க்கறதுக்கு இடமளிக்குது. ஸோ அந்த மாதிரி நிலைமைகளில் ஒரு மாறுதல் என்பது தேவை என்று நாங்கள் வந்து சொல்ல விரும்புகிறோம். அதை நம்ம அவரோடையும் பேசிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து பல பிரச்சனைகளில் அணுகி நம்ம வந்து சொல்ல சில விஷயங்களாக ஏற்றுக்கிறாங்க, சில விஷயங்கள் நிறைவேற்ற முடியலை. எனவே அடுத்து இருக்கிற சில ஆண்டுகள், சில மாதங்களுக்குள்ளே இந்த மாற்றம் வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்திக்கிறோம்.
2014ல இருந்தே ஸ்டாலின் அவர்களோட இணைந்து பயணிக்கிறதா சொன்னீங்க. ஸோ எதிர்கட்சி தலைவரா ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சரா ஸ்டாலின் அவர்கள், இதை எப்படி ஒப்பிட்டு பாக்குறீங்க?
இல்லை, ரெண்டு போதும் அவர் வந்து ரொம்ப ஒரு நிதானமான அணுகுமுறையை கொண்டவர். எதிர்கட்சியாக இருக்கிற போதும் அவர் வந்து ஒரு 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 விதண்டாவாதம் பேசிக்கிட்டு இருக்கிற எதிர்கட்சி தலைவராகவும் இல்லை. இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகும் தன் கையில் ஒரு அதிகாரம் இருக்குங்கிறனால எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுகிற அப்படிப்பட்ட இது இல்லாமல் எந்த ஒரு இதாக இருந்தாலும் நிதானமாக கருத்துக்களை உள்வாங்கிக்கிட்டு அதை படிப்படியாக நிறைவேற்றுகிற ஒரு நிதானமான அணுகுமுறை உள்ளவராக தான் நான் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோதும் பார்த்துருக்கிறேன். இப்போ ஆளுங்கட்சி முதலமைச்சர் என்று வருகிற போதும் பார்க்கிற போது அந்த ஒரு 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 பொறுப்போடு வந்து பொறுப்பை உணர்ந்து செயல்படுகிற தலைவருங்கிற முறையில் இருக்கிறாங்க. நாங்கள் எங்களுக்கு இருக்கிறதெல்லாம் இப்போ வந்து அரசு அதிகாரிகள் செய்யக்கூடிய சில தவறுகள்லாம் அரசுக்கு வந்து சுமையாக வந்து சேருது. அரசுக்கு வந்து சில இக்கட்டான நிலைமை, அதுலலாம் இன்னும் கொஞ்சம் விழிப்போடு அவங்க வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டும்.
ஒரு ஒன் வேர்ட்ல சிஎம் ஸ்டாலின் பத்தி ஒண்ணு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க சார்? ஒன் வேர்ட்ல.
ஒன் வேர்டில்ங்கிற போது ஒரு நிதானமான ஒரு தான் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கிறவரும் சொல்லலாம்.
அதுல இதுல இருந்து நீங்களே ஏதாவது ஒண்ணு எடுங்க. யார் போட்டோ வருதோ அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படியா?
அவங்களுக்கான கேள்வியா இருக்கலாம், இல்ல ஒரே வார்த்தையாவும் இருக்கலாம்.
அதான் vijay வந்து புதுசாக அரசியலுக்கு வந்திருக்கிறாரு.
அவருக்கு என்ன கேள்வி கேட்கணும்?
இல்லை, அவர்கிட்ட கேள்வி, அவருக்கு மக்களுக்கான மாற்று திட்டங்கள் என்ன வச்சிருக்காருங்கிறத முதல்ல அவர் தெளிவுபடுத்தணும். மாற்று திட்டங்கள் இன்றைக்கு இருக்கிற நிச்சயமாக ஒரு மாற்றம் வேணும், அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறாரு. அப்படின்னா அதுக்கான மாற்று திட்டங்கள் என்ன, மாற்று கொள்கைகள் என்ன? இன்னைக்கு இருக்கிற ஒரு மத ஒரு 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 இந்துத்துவ ஆட்சி முறை இந்திய இந்த அரசியல் சாசனத்தையே குழி தோண்டி புதைக்கிற அப்படிப்பட்ட ஆபத்து வருகிற போது அந்த ஆபத்தை நோக்கி அவருடைய அணுகுமுறை என்னங்கிறத அவர் தெளிவுபடுத்தணும். அது இல்லை, அதுதான் முக்கியமான கேள்வி இன்னைக்கு. எடப்பாடியாரை பொறுத்தவரையில் அநேகமாக அவர் வந்து அவருடைய என்னை பொறுத்தவரையில் என்னென்னா ஒரு ஒரு தடுமாற்றத்தின் உச்சத்தில் அவர் இருக்காருங்கிறது தான் இப்போது நான் சுருக்கமாக சொல்லணும்னா சொல்லலாம். ஒரு தீர்க்கமான தெளிவான ஒரு அணுகுமுறையோ மற்றதோ அவருக்கு இல்லை.
என்ன கேள்வி கேட்பீங்க?
ஒரு நேரத்தில் பிஜேபி ஆதரிச்சார், இப்போ பிஜேபியை எதிர்க்கிறேங்கிறாரு. பிஜேபி எதிர்த்தா இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா டெல்லியில் பிஜேபி ஜெயிச்சிருச்சு, இந்தியா கூட்டணி தோத்துருச்சு. இவருக்கு அதை பற்றி ஒன்றும் கருத்து சொல்லணும். ஆனால் இந்தியா கூட்டணிக்கு வந்து இந்தியா கூட்டணியை வீழ்த்துனதையும் பிஜேபி வெற்றி பெறதையும் கொண்டாடுற மாதிரி பேசுகிறாரு. அப்படியானா நீங்கள் பிஜேபி எதுக்குறோம், ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்கிறத யார் நம்புவா?
அதனால அவருக்கு இப்ப அந்த வீடியோ அவர் பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னா ஒரே கேள்வியா என்ன கேட்கணும்னு நினைப்பீங்க?
இல்லை
அவர் இதுக்கு பதில் சொல்லுவாரு அப்படின்னா என்ன கேள்வி நீங்க கேட்பீங்க?
இல்லை, அதான் நான் கேட்க விரும்புறது. உங்களுடைய ஒரு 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 அரசியல் கட்சின்னா ஒரு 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 நிலையான ஒரு கொள்கையை நீங்கள் வச்சுருக்கணும். அப்படி ஒரு நிலையற்ற கொள்கை உங்கள்கிட்ட இருக்குது, அதுக்கு என்ன காரணம்? ஒரு நிலையற்ற தலைமை தான் அவர் இருக்கிறார். ஒரு தாமரையில் தண்ணி தடுமாறுற மாதிரி தடுமாறிக்கிட்டே இருக்கார். ஒரு நிலையற்ற அரசியல்வாதியாக இருக்கார். அது ஏன் அப்படி இருக்கணும்? எப்படி இருந்தால் எப்படி எதிர்காலம் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ சீமான் வந்து ஈரோடில் போட்டி போடுறாரு. ஏன் நீங்கள் ஈரோடில் போட்டி போட்டு தோத்தா என்ன கெட்டு போச்சு? இப்போ நீங்கள் போட்டி போடாததுனாலே நீங்கள் வெற்றி பெற்றது ஆகிட முடியுமா? ஸோ ஒரு அரசியல் கட்சிங்கிற போது இப்படியான சில உறுதியற்ற நிலைப்பாடு இருந்தால் அது அரசியல் கட்சியாக இருக்க முடியாது. ஒரு உறுதி இருக்கணும், ஒரு நிலையான தன்மை இருக்கணும். உறுதியும் இல்லை, நிலையற்ற தன்மையும் நிலையான தன்மையும் இல்லைன்னா அது அரசியல் கட்சிங்கிற அந்த அந்த தோற்றமே அடிபட்டு போயிடுது. அரசு பிஜேபி அண்ணாமலையை பொறுத்தவரையில் அநேகமாக அவர் வந்து ஒரு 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 அரசியல் தலைவர் என்று சொல்லிக்கிறதுக்கான அடிப்படை முகாந்திரம் அவர்கிட்ட எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு வந்து படலை. இன்னமும் அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரிங்கிற தோரணையில தான் இருக்காரே தவிர ஒரு அரசியல் கட்சியுடைய மாநில தலைவருங்கிற மாதிரி வந்து சொல்ல முடியல. அது மட்டும் இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு பாலியல் சம்பவம் நடக்குது, உடனே அதுக்கு வந்து ஒரு போராட்டம் அறிவிக்கிறாரு. இப்போ நேற்று வந்து பாலியல் வழக்கில் ஒரு பாஜக நிர்வாகியை கைது பண்ணி ரிமாண்ட் பண்ணுறாங்க. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்லுவார் அவர்? தமிழ்நாட்டில் வந்திருக்கிற அரசியல் கட்சிகளில் அதிகமான பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி இருக்கிறவங்க பாஜகவாக இருக்கிற போது நீங்கள் அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுவீங்க? இப்போ மாநில அரசு வந்து மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய 2300 கோடி ரூபா கல்விக்கான பணத்தை கொடுக்க மாட்டேங்குது. அதை கொடுங்கன்னு கேட்டு தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுக்குற தலைவராக தானே இவர் இருக்கணும். கொடுக்காத மத்திய அரசை நியாயப்படுத்தி பேசுனீங்கன்னா அப்போ தமிழ்நாட்டு மக்கள் உங்களை எப்படி வந்து ஏற்றுக்குவாங்க? ஆகவே அவர் வந்து அதான் சொல்கிறேனே, ஒரு அரசியல், ஒரு தமிழ்நாட்டு மக்களுடைய அரசியல் தலைவராக இருக்கிறதுக்கான ஒரு அடிப்படை அம்சங்களே அவர்கிட்ட இல்லை. அவர் இன்னமும் அதிகார தொனியில் இருக்கிற அல்லது அப்படி தான் இருக்கிறார். ஆகவே அவர் வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கான முகாந்திரமே அவர்கிட்ட இல்லை.
அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னா என்ன கேள்வி கேட்பீங்க?
அதான் நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து பாலியல் பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது மத்திய அரசு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம். இதில் வந்து மத்திய சர்க்காருக்கு ஒரு நிலை, மாநில சர்க்காருக்கு ஒரு நிலை நீங்கள் எடுக்கக்கூடாது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவத்துக்கு ஒரு நிலை, பாஜக பாதிக்கப்பட்ட இன்னொரு நிலை எடுக்கக்கூடாது. அப்போ ஒரு பாலியல் பிரச்சனை நீங்கள் என்னதான் சொல்ல விரும்புகிறீங்க? அப்போ இங்கே வந்து நான் சாட்டையில் அடிச்சுக்கணும்னா அங்கே அந்த குற்றச்சாட்டில் கைதாக இருக்கிற உங்கள் கைதாக இருக்கிற அதுக்குள்ள நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்ன எதால் அடிச்சுக்குவீங்க நீங்கள்? அதான் நிச்சயமாக நான் வந்து பாலியல் கொடுமை வர்ற போது அது வன்மையாக கண்டிக்க வேண்டியங்கள்ல நமக்கு ஒன்றும் மாற்றுக்கிறதே இல்லை. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து அரசாங்கம் தான் காரணம்னு சொல்ல முடியுமா? சமூகத்தில் நடக்க. ஆகவே ஒரு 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 அவரை பொறுத்தவரையில் அதான், அதாவது வந்து இதுக்கு நீங்கள் ஒரு பாலியல் பிரச்சனையாக இருக்கலாம் அல்லது வேறு எந்த பிரச்சனையாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் இதுக்கு ஒரு பிரச்சனை, இதுக்கு ஒரு அணுகுமுறை, அதுக்கு ஒரு உங்கள் கட்சியில் கைது பண்ணிட்டாக்கா அப்போ அதே மாதிரி நீங்கள் அதில் கண்டிக்கணும் இல்லை, ஏன் கண்டிக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ அந்த பாலியல் வந்து பாராட்டு வரவேற்கிறீங்க, வரவேற்க முடியுமா? இங்கே ஞானசேகரன் பேருனா ஞானசேகரனா, ஞானசேகரனை கைது பண்ணதுக்கு நீங்கள் வந்து கண்டிக்கிறீங்க, ரைட்டு, நல்லது. அதே மாதிரி உன் கட்சிக்காரன் கைது பண்ணுற போதும் நீங்கள் கண்டிக்கணும்ல, ஏன் அதை மட்டும் கண்டிக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ பாலியல் உங்களால் செஞ்சால் நியாயம், அடுத்தவங்க செஞ்சால் தப்பாது? பாலியல் கொடுமையை அப்படி பார்க்க முடியுமா? கட்சி சார்பில் பார்க்க முடியுமா? அப்படிங்கிறது தான்.
கடைசி.
உதயநிதி வந்து இப்போ வந்து ஒரு எமர்ஜிங் தலைவராக இருக்கிறாரு. இன்னும் அவர் கடுமையான முயற்சிகள் பண்ணணும். இப்போ ஸ்டாலின் இருக்காருன்னா ஒரு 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 50-60 ஆண்டுகள், 50 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு அரசியல் பயணத்தை பண்ணி இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட, ஒரு தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவராக இருக்கிறாரு. இன்றைக்கி ஒரு துணை முதல்வர், பல்வேறு பொறுப்புகள் மற்றதெல்லாம் வந்திருக்கு, துடிப்பாக செயல்படுறாருங்கிறது உண்மை. இன்னும் கொஞ்சம் மக்களோடு நெருக்கமாக இருந்து, மக்களோடு மக்களாக கட்சி அவங்களோடு இருந்து பணியாற்றுகிற அப்படிப்பட்டதில் தங்களுடைய செய்யணும். அதாவது ஒரு ஒரு அதாவது ஒரு அதிகாரத்தில் நம்ம இருக்கிறோம், அதை சார்ந்த பணி என்பது மட்டுமே நம்மை நிலைநிறுத்தாது. மக்கள் மத்தியில் நீங்கள் வந்து உங்களை நிலைநிறுத்தி கொள்வதற்கு உங்களுடைய பணியில் நீங்கள் எப்படி மாற போறீங்கிறது தான் கேள்வி. அந்த மாற்றம் என்பது தேவைன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி அவர் துடிப்பாக வேலை செய்கிறாருங்கிறதெல்லாம் ஒன்றும் இது கிடையாது. அது முதலமைச்சர் அதிகாரம் இருக்குது, துணை முதலமைச்சர், இன்னும் பல்வேறு பொறுப்புகள் இருக்குது, அதை நீங்கள் செம்மனே செய்கிறீங்க, அது மட்டுமே போதாது. அப்போ மக்கள் மத்தியில் உங்களை நிலைநிறுத்தி கொள்வதற்கான ஒரு மாற்று பாணி என்ன, மாற்று முறையில் நீங்கள் எப்படி செயல்படணும்னு தான் நம்ம வந்து அவர் யோசிக்கணும். அவருக்கு விடை காணுங்கிற கேட்க.
எனக்கு ஒரு கேள்வி. ஜெய்பீம் படம் இங்க எல்லாருமே பார்த்திருப்போம். ஒரு கொடூரமான உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட அந்த படத்தை பார்த்துட்டு அவ்வளவு அழுதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அங்க உண்மையிலேயே தொடர்புடைய அந்த இருளர் பழங்குடி மக்கள் பத்தி அந்த அந்த உண்மையை வெளிக்கொண்டதுல communist கட்சிக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்கு. நீங்க அந்த மக்களை சந்திச்சிருக்கீங்களா? ராஜா கண்ணு, அந்தோணி அவங்கள நேரா சந்திச்சிருக்கீங்களா? அவங்க உங்ககிட்ட சொன்ன வார்த்தைகள் என்ன மறக்க முடியாதது அப்படின்னா அந்த ஜெய்பீம் படத்துடைய உங்களுடைய நினைவுகள், அந்த உண்மை சம்பவத்தோடு.
இல்லை, அந்த போராட்டத்தை வந்து தொடக்க காலத்திலிருந்து கடைசி வரைக்கும் அந்த பிரச்சனைகளை வந்து ஈடுபட்டு அந்த வழக்கு, விசாரணை, நடவடிக்கை போன்ற எல்லாத்துலேயும் நாம் தான் தலையிட்டோம். இந்த சம்பவம் நடந்து சில நாட்களுக்கு பிறகு தான் எங்களுக்கு வந்து தெரிஞ்சுது. நாங்கள் தான் முத முதல்ல அந்த ராஜாக்களுடைய மனைவியை அழைச்சிட்டு போய் காவல்துறை கண்காணிப்பாளர் பார்த்து புகார் கொடுக்குறோம். புகார் கொடுத்த உடனே அது வந்து விசாரிக்க அதிகாரிகள் போகிறாங்க, விசாரிக்கிறாங்க. ராஜா அப்போ அவங்க என்ன போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய ரொம்ப இது என்னென்னா, ராஜா கண்ணு அந்த அம்மா இதெல்லாம் சொல்கிறது, அவங்கெல்லாம் சொல்கிறது, ராஜா கண்ணு அன்றைக்கி இருந்த கோலத்தில் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் அந்த அம்மா சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, போலீஸ் எல்லாம் அவர் இருந்தாருங்கிறது உண்மைதான், ஆனால் அவர் வந்து ஒரு நாள் மாலை 5 மணிக்கு அங்கேருந்து புறப்பட்டு தப்பி ஓடிட்டாருங்கிறாங்க. நாங்கள் வந்து போலீஸ் கொடுத்து விசாரணை நடத்தி 10 நாள் 20 நாள் ஒரு மாதம் வரைக்கும் காவல்துறை வந்து ராஜா கண்ணை காணும், கண்டுபிடிச்சி கொடுத்தா சன்மானம் கொடுப்போம்னு போஸ்ட் அடித்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே செத்து ஒரு மாதம் ஆயிடுச்சு.
நீங்க அவங்கள நேர்ல பாத்தீங்களா? ராஜா
ஆமாம், அந்த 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 அம்மாவை பார்த்துருக்குறோம், அந்த குடும்பங்களோடு இருந்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ஒரு பக்கம் ராஜா கண்ணை அடித்து கொண்டு போய் அந்த ஜெயங்கொண்டங்கிற ஊர் இருக்குல்ல, அந்த அந்த ஊருக்கு பக்கத்தில் கொண்டு போய் ரோட்டில் போட்டு வந்துட்டாங்க.
இவங்களை எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி கொஞ்சம் பேர் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, வேறு ஃபால்ஸ் கேஸ் போட்டு ரிமாண்ட். இன்னும் கொஞ்சம் பேரை வந்து தூர விட்டு துரத்தி விட்டாங்க. நாங்கள் இந்த ஒரு இவங்க இந்த அவருடைய ஒய்ஃபை மட்டும் வச்சுக்கிட்டு இவங்க எங்கே இருக்காங்கன்னு தேடி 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 கண்டுபிடிச்சி தான் இவங்க எல்லாருமே வந்து பந்தநல்லூருங்கிற ஒரு ஊரில் ரைஸ் மில்லில் வந்து போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, கூலி வேலை செய்கிறாங்கன்னு அங்கே போய் தான் கண்டுபிடிச்சி அவங்கள அழைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் இங்கே நேராக வந்து சந்துருவை பிடிச்சி சந்துரு மூலம் ஹைகோர்ட்டில் ரிட்டு போட வச்சு நீதிமன்றத்தில் ஏற்றி தான் அவங்கள வந்து அந்த காலம் முழுவதும் அவங்களோட தான் நாங்கள் பயணத்தில் இருந்தோம்.
காவல்துறையினர் செஞ்ச நிறைய அட்டூழியங்கள், கொடூரங்கள் அவங்க சொல்லியிருப்பாங்க. அப்ப உங்களுடைய மனநிலை எப்படி?
அதான் ரொம்ப அநியாயம். அதாவது ராஜா கண்ணனுடைய சகோதரி, ராஜா கண்ணு அவருடைய சகோதரர், ரெண்டு பேரையுமே நிர்வாணப்படுத்தி ஒருத்தர் ஒருத்தர் மேலே படுக்க வச்சு அவ்வளவு கொடூரம்லாம் நீங்கள் கேள்வியே பட முடியாது. அந்த அடித்த அடிகளும் அந்த அந்த டார்ச்சரும் மிளகா அடித்து வந்து தண்ணியை தண்ணியை ஊற்றி ஊற்றி அடிக்கிறது, அவ்வளோ பெரிய கொடூரமான விசாரணை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது காவல்துறைக்கு? ஏதோ ஒரு வீட்டில் திருடு போயிடுச்சு, திருடு போனதுக்கு நீங்கள் வந்து கூட்டு வந்து விசாரிக்கிறீங்க. என்னென்னா இந்த குறவர் சமூகத்தில் இருக்கிறவங்க தான் திருட்டு வேலையை செய்வாங்கன்னு ஒரு ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் கைது பண்ணுறீங்க. அவங்க திருடினதுக்கான முகாந்திரம் இல்லை, நகையை பறிமுதல் பண்ணலை, ஒன்றுமே செய்யலை. 5 வயசு 6 வயசு குழந்தைகள்லாம் கொண்டு வந்து போட்டு ஸ்டேஷனில் மிதி மிதி மிதிக்கிறீங்க. நிர்வாணமாகவே எல்லாரையும் அறையில் போட்டு பூட்டி வச்சிருக்கீங்க. யார் மேலேயும் ஒரு சின்ன துணி கிடையாது. அவ்வளவு கொடூரமாக காவல்துறை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? என்ன தேச துரோகமானது? தப்பு செஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, தப்பு செஞ்சாங்களா இல்லையாங்கிறத பற்றி அவங்களுக்கு முகாந்திரமே இல்லாத போது எதுக்கு அப்படி நடத்தணும்? அதில் தான் அவர் வந்து இறந்து போனது. நல்ல வேளை பெருமாள் சாமின்னு நாங்கள் ஹைகோர்ட்டில் ரிட்டு போட்டு பெருமாள் சாமின்னு ஒரு போலீஸ் அதிகாரி வந்து விசாரிக்க வந்து அப்புறம் அவர் எல்லாத்தையும் எங்கிட்ட நாங்கள் போய் அவரை வந்து பார்த்து புகார் கொடுத்து அவர் தான் அப்புறம் வந்து விசாரித்து ஒரு 10 நாளில் தான் என்ன நடந்ததுன்னு கண்டுபிடிச்சார்.
இந்த வழக்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க உங்ககிட்ட சொன்னது, இல்ல அவங்க சொன்னதுல எனக்கு இந்த ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா,
இல்லை, அதாவது ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அந்த குடும்பங்கள் எல்லாமே ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப பரிதாபத்துக்குரியவங்க. நல்ல விஷயம் என்னன்னா, படித்தவங்க கூட, படித்து ரொம்ப இதாக இருக்கிறவங்க கூட இப்படி ஒரு கொடுமை நடந்து போச்சுன்னு சொன்னால் நாளடைவில் என்ன ஆயிடுவாங்கன்னா, சரி நடந்து போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இன்னுமே என்ன அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் அந்த ஜனங்க கடைசி வரைக்கும் எவ்வளவோ மிரட்டல், எவ்வளவோ ஆசாபாசம், எத்தனையோ லட்சக்கணக்கான ரூபா பணம் கொடுக்குறோன்னு அவங்களுக்கு போயெல்லாம் பார்த்து நாங்கள் நடத்தின எல்லா கேஸ்லையும் அப்படி தான். அண்ணாமலை நகர் காவல் நிலையத்தில் கூட அந்த பெண்ணை கடைசி வரைக்கும் நாங்கள் தான் பாதுகாத்து வச்சிருந்தோம். எவ்வளவோ ஆசாபாசம் சொன்ன கூட அவங்க கொஞ்சம் கூட வந்து ஒரு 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 அணுவளவு கூட மாறி போகலை. அதே மாதிரி தான் இவங்க, அவங்களுக்கு வந்து பின்னாடி கோர்ட்டில் போட்டு நம்ம பணம் வாங்கி கொடுத்தோங்கிறது வேறு. ஆனால் அவங்களுக்கு பணம்லாம் கிடைக்கும்னு அப்போ ஒன்றும் உத்தரவாதம் கிடையாது.
ஸோ அந்த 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 கொடூரம் இருக்குது பாருங்க, அதுதான் அந்த மக்களை கடைசி வரைக்கும் உறுதியாக இருக்க வச்சது. அதில் கம்யூனிஸ்டுகள் வந்து communist கட்சி கடலூர் மாவட்டத்தில் ஒரு உறுதியான போராட்டத்தை, ஏன்னா போலீஸுக்காரங்களுடைய இந்த தவறுகள்லாம் எதிர்த்து நடக்கிற போது எக்கச்சக்கமான மிரட்டல், உருட்டல், பொய் வழக்கு போன்ற போன்ற பல இதெல்லாம் வரும் இல்லையா? அதையெல்லாம் எதிர்த்து அந்த கட்சி தோழர்களும் ஊழியர்களும் உறுதியாக நின்னாங்க. அந்த குடும்பங்களை பாதுகாத்தாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு அடுத்த வேளை சோத்துக்கு வழி கிடையாது, ஒரு வீடே கூட கிடையாது அவங்களுக்கு, சொந்த வீடு கிடையாது, புறம்போக்கில் கட்டியிருக்காங்க, சின்ன குடிசை. தினம் ஏதாவது கூலி வேலைக்கு போனால் தான் சாப்பாடுங்கிற நிலையில் இருக்கிறவங்கள இந்த பாடுபடுத்தினா என்ன பண்ண முடியும்? பட் ரொம்ப உறுதியாக கடைசி வரைக்கும் நின்னாங்க. அந்த நீதிமன்ற தீர்ப்பு வர்ற வரைக்கும் கொஞ்சம் கூட வந்து ஊசலாடவே இல்லை. அதில் அந்த ஜனங்க வந்து இப்போ கூட இந்த ஜெய்பீம் படம் வந்த பிறகு கூட அப்புறம் வந்து நம்ம சூர்யா வந்து அவங்களாம் வரவழைச்சி அப்புறம் கூடுதலாக கூட பணம்லாம் வாங்கி கொடுத்தோம் அந்த இதுக்காக. அது பணம் கிடைச்சது கிடைக்கலங்கிறத பற்றி அவங்க என்றைக்குமே இது பண்ணல. பணம் கிடைக்கலாம், கிடைக்காம கூட இருந்திருக்கலாம், அல்லது இந்த கோர்ட்டில் இந்த வழக்கில் வெற்றி பெறாமல் கூட போயிருக்கலாம். எப்படி நம்ம வந்து வெற்றி பெறுவோம்னு எப்படி கண்டிப்பாக சொல்ல முடியும்? ஆனால் அந்த நியாயத்துக்கு போராடணுங்கிற அந்த உணர்வு இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப பாராட்ட வேண்டிய நல்ல அம்சம்.
சார், இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட கேள்விக்கு ரொம்ப பொறுமையா ஆன்சர் பண்ணீங்க. ஸ்டார்டிங்ல இருந்து அதே எனர்ஜி இப்பவும் இருக்கு. உங்களோட ஃபிட்னஸ் சீக்ரெட் என்ன?
இல்லை
நீங்க கொஞ்சம் கூட டயர்ட் ஆகல. நானும் ஸ்டார்டிங்ல இருந்து பாத்துட்டு இருக்கேன், அதே ஒரு எனர்ஜியோட பேசிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை அது இப்போ நம்ம நீண்ட காலமாக இதே தானே பழக்கமாக நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதாவது ஒரு 50 ஆண்டுகளுக்கு மேலே கட்சி பணிகளை ஆற்றுகிற போது நம்ம ஒரு பல சோதனைகள் பல இதெல்லாம் வரும்னு வச்சுங்க. அரசியல்வாதியாக இருக்கிறவங்களுக்கு எங்கள் குடும்பத்தில் எங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனைகள்லாம் கிடையாது. நானும் இப்படி தான் இருக்கிறேன், என் ஒய்ஃபும் அப்படி தான் இருக்கிறாங்க, என் பிள்ளைகள் படித்து வேலைக்கு போயிருக்காங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பெரிய ஒரு விபத்தில் எங்கள் ஒய்ஃபுக்கு அடிபட்ட போது ஒரு பெரிய சோதனை வந்தது. அதுதான் ஒரு பெரிய கலக்கமாக இருந்துன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு ஒரு கால் ஆம்பியூட் பண்ணிட்டோம். பட் இப்போ கூட அவங்க வந்து டெல்லிக்கு தான் போயிருக்காங்க. அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு ஒரு மனசில் வந்து ஒரு தெளிவு இருக்குது. சரி, நம்ம வந்து எதிர்பார்ப்புகளோடு இல்லை. நான் இப்போ கட்சிக்கு வர்ற போது இப்படி ஒரு எதிர்பார்ப்புலாம் இல்லை. அந்த தெளிவு தான் இன்றைக்கி நம்மளை வந்து இன்றைக்கும் இயக்கிக்கிட்டு இருக்கு. அதனால தான் நம்ம உறுதியாக நம்முடைய பயணத்தை மேற்கொள்கிறோம். மற்றபடி வேற ஒன்றும் சீக்ரெட்லாம் ஒன்றும் கிடையாது. உணவு பழக்க வழக்கம்லாம் வேறு எந்த தப்பாக, நான் கூட ஏற்கனவே ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்மோக்கிங்லாம் இருந்தது, இப்போ அதெல்லாம் கூட விட்டுட்டேன். கம்யூனிஸ்டுகளாக இருக்கிறவங்களுக்கு வேறு எந்த கெட்ட பழக்கமோ மற்றபடி தவறான அந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் எதுவும் இல்லை. சாதாரண உணவு பழக்க வழக்கம் தான்.
ரொம்ப பிடிச்ச உணவுனா எது விரும்பி சாப்பிடுவீங்க?
மற்றபடி அப்படின்னு ஒன்றும் சொல்ல முடியாது. இது கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு போகிறது தான் பெரும்பகுதியான நேரங்களில் இருக்கும். விரும்பி போய் இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணுங்கிற அப்படி ஒரு இதெல்லாம் நமக்கு கிடையாது.
இல்ல இந்த ஊருக்கு போனா இந்த ஃபுட்டு சாப்பிடணும் அப்படி.
அப்படி ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம இந்த உணவுக்காக நம்ம அப்படி ஒன்றும் அப்படிலாம் ஒரு ஆரம்பத்தில் நான் வெஜிடேரியன் கொஞ்சம் நிறையா சாப்பிடுவோம். இப்போ வயதின் காரணமாகவும் உடல்நிலை காரணமாகவும் அதையெல்லாம் படிப்படியாக குறைச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஓரளவு உணவு கட்டுப்பாடுங்கிறதுல கொஞ்சம் தெளிவாக இருக்கிறோம். அது உடல்நிலையை பாதுகாக்க பயன்படுது, மற்றதெல்லாம் பயன்படுது. அந்த எனர்ஜிக்கு காரணம் வந்து உணவு மட்டும் உடல்நிலை மட்டும் இல்லை, யாருக்குமே வந்து ஒரு சிந்தனையில் அவங்களுடைய நம்பிக்கையில் தெளிவாக இருந்தாங்கன்னா, இப்போ சங்கரையா வந்து 102 வயசு வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. அவ்வளவு தெளிவாக பேசுவார். சாவறதுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி கூட அவ்வளோ தெளிவாக பேசுவார், அவ்வளோ நினைவாற்றலோடு பேசுவார். பொதுவாக கம்யூனிஸ்டுகளுக்கு அப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுடைய சிந்தனையில் வந்து ஐயோ அது அப்படி ஆயிடுச்சு, இது இப்படி ஆயிடுச்சு, அது அங்கே போகணும், அப்படி தனிப்பட்ட ஒரு நோக்கம் இல்லைல்ல. நம்ம சொத்து வாங்கணும், சொத்து சேர்க்கணும், வாங்கின சொத்தை பார்க்கணும், அல்லது இப்படி இந்த அந்த அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டியே நமக்கு இல்லையே. அதனால் நமக்கு வந்து இதாக இருக்கிறது.
கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கும் மேலேயே ஆயிடுச்சு நம்ம ஸ்டார்ட் பண்ணி. பொறுமையா நாங்க கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி எல்லாருக்கும். உங்கள்கிட்ட இதில் பங்கேற்பது கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு. என்னென்னா ஒரு ஒரு என்னுடைய நம்முடைய அரசியல் அல்லது மற்ற மற்ற பிரச்சனைகளை பற்றிய ஒரு மறு சிந்தனைக்கு, ஒரு மறு விவாதத்துக்கு உட்படுத்துவதற்கான, இப்போ நாங்கள் வழக்கமாக இருந்தால் அது அன்னன்னைக்கு இருக்கிற நிலைமை பேசிக்கிட்டே போவோம். பட் இப்படி ஒட்டுமொத்தமான இந்த மாதிரி பிரச்சனைகளை பற்றியெல்லாம் விவாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புங்கிற முறையில் தான் நான் இதை பார்க்குறேன். அந்த வகையில் ரொம்ப உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி.